அனைவருக்கும் வணக்கம். செல்வம் பெருக வெள்ளிக்கிழமை தோறும் கண்டிப்பாக மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வைப்பது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கக்கூடிய நாராயணின் மனைவியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னை செல்வத்திற்கு அதிபதியாக இருப்பதற்கு காரணம் அவரின் தயால குணம். வேண்டியவருக்கு வேண்டியதை கொடுக்கக்கூடியவராக இருக்காங்க. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு எதை செய்தால் நமக்கு செல்வம் பெருகும், அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமைகளில் நாம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமிக்கு மிக விருப்பமான ஒரு பொருள் நெய் என்று கூறலாம். நெய் அல்ல அல்ல குறையாமல் வீட்டில் வைத்திருப்பதால் பணமும் அல்ல அல்ல குறையாமல் சேரும் என்கின்ற நியதியும் உண்டு. ஊறுகாய் பிரியராக இருப்பவர் குபேரர். எனவே வீட்டில் ஊறுகாய் எப்பொழுதுமே வைத்திருந்தால் குபேரர் யோகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றுவது, நெய் ஊற்றி சர்க்கரை பொங்கல் தயார் செய்வது, நிவேதனம் வைத்து வழிபடுவது போன்றவற்றை செய்து வந்தால் பணம் எப்பொழுதுமே வ இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மங்களகரமான பொருளாக இருக்கக்கூடிய வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை எப்பொழுதுமே வீட்டில் வைத்திருக்க வேண்டும். வீட்டில் வைத்திருப்பது மட்டுமல்லாமல் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு அதை தாம்பூலமாக கொடுத்து வைப்பது நல்லது. அதே போல அடிக்கடி நீங்கள் செய்து வருவதால் எப்பேற்பட்ட தோஷங்களும் நீங்கி உங்களுக்கு வருமான உயர்வு ஏற்படும். இதனால் செல்வம் பெருக துவங்கும். தான தர்மங்கள் செய்பவர்களை மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். எனவே நமக்கு வருவதே கொஞ்சம், இதில் எங்க தானம் செய்வது என்று சலித்து கொள்ளாமல் இருக்கும் வருமானத்தில் ஒரு சிறு தொகையாவது மாதம் ஒரு முறை அல்லது வாரம் ஒரு முறை உங்களால் முடிந்த பொழுது மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்வது, வஸ்திரஸ்தானம் செய்வது அல்லது தேவையான உதவிகளை செய்வது போன்ற தானங்களை செய்யலாம். இதனால் மகாலட்சுமி மனம் குளிர்ந்து உங்களுக்கு வற்றாத செல்வத்தை கொடுப்பாங்க என்றும் உறுதியாக சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமைகளில் பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் படைத்து நீங்கள் மங்களகரமான பொருட்களை எல்லாம் வைத்து அன்றைய தினம் யாராவது ஒருவருக்கு தானம் செய்து பின்னர் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வருவது ரொம்பவே நல்லது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளித்து வெற்றி நடை போடக்கூடிய அற்புதமான ஆற்றலை கொடுக்கக்கூடிய ம மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருட்களை நிவேத்தியமாக வைத்து மந்திரத்தை உச்சரிப்பது ரொம்பவே நல்லது. எந்த மந்திரத்தை மனதார நீங்கள் உச்சரிக்கிறீர்களோ இறைவனை முழுமையாக உட்கிறது வாய் வழியாக சத்தமாக உச்சரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு தெய்வத்தின் அருள் எளிதாக கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற ஒரு மூல மந்திரத்தை சொல்லி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை அற்புதமான ஒரு வெள்ளிக்கிழமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று நம் கையில் இருந்து செல்லும் பணம் நாளை மீண்டும் நம் கைக்கு திரும்ப வேண்டும். இதுதான் மகாலட்சுமி வழிபாட்டில் மறைந்திருக்கும் சூட்சமம். அந்த வகையில் அனுதினமும் நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி வருவையை வருகையை பெற வேணும் என்றார். கார்த்திகை மாதத்தில் முதல் வெள்ளியில் நம் வீட்டின் நிலைவாசல் படியில் ஒரு குறியீட்டை வரைய வேண்டும். எப்படி வரைய வேண்டும், வீட்டில் மகாலட்சுமி பூஜை எப்படி எளிமையாக செய்வது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள் இந்த குறியீட்டை உங்கள் நிலைவாசலில் நீங்கள் படியில் வரைந்து இருக்க வேண்டும். அதற்கு முன்பாக நிலைவாசலில் கோலமிட்டு நிலைவாசல் படிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்கரித்து அழகாக வைத்து விடுங்கள். பார்த்ததுமே உங்கள் நிலைவாசல் படி மகாலட்சுமி அம்சம் நிறைந்ததாக இருக்கும். குளித்து முடித்து நீங்கள் சுத்தமாக பிறகு ஒரு கிண்ணத்தில் வாசனை நிறைந்த குங்குமம் போட்டு தண்ணீரில் ஊற்றி கரைத்து கொள்ளுங்கள். ஓரளவுக்கு திக்காக இருக்க வேணும். இந்த குங்குமத்தை தொட்டு நிலைவாசல் கதவுல நாம் சி ஒரு சின்னத்தை வரைய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து சவஸ்தி சின்னத்தை வரைவது நிலைவாசல் கதவுல வரைந்து வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தில் நிலைவாசலில் விளக்கு ஏற்றுபவர்கள் நீங்கள் இருந்தால் நிலைவாசல் படியில் நீங்கள் விளக்கு ஏற்றி வைத்து பிறகு அரை பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தில் நாம் இது போல் செய்து வருவது ரெண்டு நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இரண்டு கற்கண்டுகளை வைத்து பூஜையை எளிமையாக நிறைவு செய்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான். காலை நேர வழிபாடு முடிந்ததும் மாலை ஆறு மணிக்கு மகாலட்சுமிக்கு உள்ளே உங்களுடைய கையால் வெண்ணிற பிரசாதம் செய்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்ய வேண்டும். கற்கண்டு சாதம், அது மட்டும் இல்லாமல் பால் பாயாசம் செய்து வைப்பது சிறப்பு. இல்லையென்றால் உங்களுக்கு தெரிந்த நெய்வேத்தியங்கள், இனிப்பு நெய்வேத்தியங்கள் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது போல் செய்து வருவதால் உங்கள் நீங்கள் வைத்த பிரசாதத்தை உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிடலாம். இல்லாதவர்கள் ஒருவருக்கேனும் நீங்கள் செய்த இந்த இனிப்பு பிரசாதத்தை தானமாக கொடுத்து ரொம்ப வழிபடுவது நல்லது. நாளைய தினம் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமைகளில் இது போல செய்து மகாலட்சுமி தாயாரா வருகை தருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக வழிபாட்டிற்கு சிறப்புக்குரிய நாளாக வெள்ளிக்கிழமை மக்கள் பாவித்து வராங்க. இந்த நாட்களில் அம்பாளை வழிபடுவது விசேஷம்.
மகத்துவம் மிகுந்த வெள்ளிக்கிழமையில கொண்டு விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த விரதம் முருகப்பெருமான் மிகவும் லட்சுமி தேவி நவகிரகங்களின் ஒருவரான சுக்கிரன் ஆகியோரால் அருளை பெற்றிருப்பதாக ஐதீகமாக சொல்கிறாங்க. விரதம் என்று சொல்லப்படும் இந்த நாட்களில் நாம் மகாலட்சுமி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவரின் பெயர்களையுமே நாம் வணங்கி வருவது நமக்கு அருள் கிடைக்கும். இந்த விரதத்தை ஏதாவது ஒரு மாதத்தில் வருகின்ற மூன்றாவது வெள்ளிக்கிழமை அல்லது கடைசி வெள்ளிக்கிழமைகளை தொடங்கி பதினோரு வெள்ளிக்கிழமைகள் மட்டுமே அனுஷ்டிக்க வேண்டும். வயதை பொறுத்து ஆயுள் முழுவதும் கூட இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை விரதம் இருக்க நினைப்பவர்கள் முதல்ல ஏதாவது ஒரு மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமைகளில் தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்னர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளும் அலி அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து சுத்தம் செய்துவிட்டு கோலம் போட்டு சுத்தமாக இருக்க வேண்டும். வீட்டை சுத்தம் செய்வதும் விரதம் இருப்பவர்களுக்கு நீராடி வந்து வீடு முழுவதும் சாம்பிராணி புகை போட்டு தெய்வீக வர்ணம் கவலை செய்ய வேண்டும். பிறகு லட்சுமி தேவியின் படத்திற்கோ அல்லது நாம விக்கிரகத்திற்கோ மங்களகரமான பொருட்களை வைப்பது நல்லது. ஒரு நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் எடுத்துக்கொண்டு விரதத்தை இருக்கலாம். விரதம் இருந்து முடிந்து அது மட்டும் இல்லாமல் சுவாமியின் படத்திற்கு முன்பு poojai செய்யும் விரதம் இருந்து நாம் வந்தாலே சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் செய்து வெள்ளிக்கிழமை நாட்களில் விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக வெள்ளிக்கிழமை என்பது தெய்வத்திற்குரிய நாளாக இருக்குது. வாரத்தில் பலரது எண்ணங்கள் ஓடிவிடுது அப்படின்னு சொல்லலாம். வாரத்தில் இருக்கக்கூடிய ஆறு நாட்களில் அது மட்டும் வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபட்டால் வெள்ளிக்கிழமைகளில் இது போல் செய்து வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.